வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக பத்திரப்பதிவுத்துறையானது பொதுமக்களின் நன்மைக்காகவும் வசதிக்காகவும் பல்வேறு அதிரடி மாற்றங்களை செய்து வருகிறார்கள். அந்த வகையில் போலி பத்திரப்பதிவுகளை தடுப்பதற்காக தமிழக பதிவுத்துறையானது ஸ்டார் 2.0 பெரிய மாற்றத்தை 1-10-2024 முதல் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இதன் மூலம் பத்திரப்பதிவு செய்யும் பொழுது இந்த போலி பதிவாளர்களை தடுப்பதற்காக இந்த மாற்றத்தை அதன் சாஃப்ட்வேரில் கொண்டு வந்துக்கிறாங்க. அதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம Subscribe பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. பத்திரங்கள் பதிவுக்கு தாக்கல் செய்யப்படும் போது பட்டா, சிட்டா, நில அளவை வரைபடம், FMB sketch போன்றவற்றின் காகித பிரதிகளை கேட்கக்கூடாது என்றும், சொத்துக்களின் சர்வே எண்ணை பயன்படுத்தி வருவாய்த்துறையின் தமிழ் நிலம் தகவல் தொகுப்பில் பட்டா விவரங்களை சர் பதிவாளர்களே சரிபார்த்துக் கொள்ள வேண்டும். இந்த விஷயத்தில் பேப்பரை கேட்டு பொதுமக்களை அலைகடிக்கக்கூடாது என்றும் கூறப்பட்டிருக்கிறது. அது இல்லாமல் போலி பத்திரங்களை தடுக்கும் நோக்கில் 575 சர் பதிவாளர் அலுவலகங்கள் மூலம் ஆவணத்தாரர்களின் விரல் ரேகை சேமிக்க வேண்டியிருப்பதால் ஆதார் ஆணையத்தின் நடைமுறையை பின்பற்றி சர் பதிவாளர் அலுவலகங்களில் புதிய கருவி பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த நடைமுறை 1-10-2024 முதல் அமலுக்கு வருகிறது. இது குறித்து பத்திரப்பதிவுத்துறை சுற்றறிக்கை ஒன்றையும் வெளியிட்டிருக்கிறது. அந்த சுற்றறிக்கையில் ஆதார் ஆணைய அறிவுரைகளின்படி கூடுதல் பாதுகாப்பு காரணங்களுக்காக L1 finger print டிவைஸ்களை பயன்படுத்த அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் ஆதார் ஆணையம் LO finger print டிவைஸின் பயன்பாட்டை 30/9/2024 வரை நிறுத்திக் கொள்வதாக அறிவுறுத்தியுள்ளது. மேலும் 1-10-2024 முதல் L1 finger print device மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஆவணதாரர்களின் ஆதார் வழி அடையாளம் காண புதிய விதிகள் உருவாக்கப்பட்டுள்ளன. இதன் தொடர்ச்சியாக அனைத்து அலுவலகங்களும் தற்போது ஒப்புதலுடன் கூடிய ஆதார் அங்கீகாரம் என்ற நடைமுறை ஏற்படுத்தப்பட்டுள்ளது. தற்பொழுது ஆதார் வழி ஆவணதாரர்களை அடையாளம் காண மந்த்ரா MFS 100 LO finger print device பயன்படுத்தப்பட்டு வருகிறது. எனவே ஆதார் ஆணையம் தெரிவித்துள்ளவாறு கூடுதல் பாதுகாப்பு அம்சங்களை கொண்ட L1 finger print டிவைஸ்களை மட்டுமே 1-10-2024 முதல் பயன்படுத்த வேண்டும் என்று அறிவுறுத்தலின்படி நமது துறையில் உள்ள அனைத்து சர் பதிவாளர் அலுவலகங்களுக்கும் மந்த்ரா MFS 110 என்ற L1 finger print device திருவாளர்கள் எல்காட் நிறுவனம் வழி முன்பே வழங்கப்பட்டுள்ளது. பதிவுத்துறை சட்டத்துக்கு ஏற்ப ஆவணதாரர்களின் விரல் ரேகையை சேமித்து வைக்க வேண்டியிருப்பதாலும் L1 finger print டிவைஸ்களை பொறுத்து விரல் ரேகையை சேமிக்க இயலாது என்பதால் LO finger print device ஆவணதாரர்களின் கைரேகையை சேமிப்பதற்கு பயன்படுத்த வேண்டியுள்ளது.
எனவே இனி வரும் காலங்களில் இரண்டு விரல் ரேகை கருவிகளையும் LO மற்றும் L1 பயன்படுத்த வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது. எனவே ஆவணதாரர்களை அடையாளம் காண ஸ்டார் 2.0 மென்பொருளில் புதிய விரல் ரேகை கருவியினை பயன்படுத்துவதற்கு ஏற்ப மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. ஆவணதாரர் விரல் ரேகையை முதலில் L1 finger print device Mantra MFS 110 பதிக்க வேண்டும். தற்போதைய நடைமுறைப்படி விரல் ரேகை பொருந்தாத நிலையில் கண் கருவிழி ஐரிஸ் ஸ்கேனர் வழியாக அடையாளத்தை சரிபார்க்க வேண்டும். கருவிழி படல வருடி கருவியை பொறுத்து தற்போது பயன்பாட்டில் உள்ள கருவிகளையே பயன்படுத்தலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 1-10-2024 முதல் பத்திரப்பதிவுத்துறையில் பெரிய மாற்றம் வர இருப்பதால் இனி போலி பத்திரங்கள் பதிவுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதாக இந்த செய்திக்குறிப்பில் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ L1 finger print டிவைஸ்களை பொறுத்து கைரேகை சேமிக்க இயலாது என்பதால் LO finger print டிவைஸை ஆவணதாரன் கைரேகை சேமிப்பதற்காக 1-10-2024 முதல் பயன்படுத்தப்படும் என்று சொல்லியிருக்கிறாங்க. இவ்வளவுதான் நண்பா இந்த வீடியோவில் நம்ம பார்த்த சூப்பரான இன்ஃபர்மேஷன். பத்திரப்பதிவுத்துறை கொண்டு வந்த ஸ்டார் 2.0 புதிய மாற்றத்தை பற்றி பார்த்தோம். ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம Subscribe பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் Share பண்ணுங்க.